உங்கள் பேர் என்னன்னா?
மகேஷ்.
நீங்கள் என்ன இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க?
பேக்கரி ஷாப் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், சின்னதாக பண்ணிட்டு இருக்கேன்.
பேக்கரி ஷாப். பேக்கரி ஷாப் வச்சுருக்கீங்க. ஓகே, இன்னைக்கு ஒர்க் ஷாப் வந்து உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு?
இல்லை, சோலார் பற்றின விழிப்புணர்வுங்கிறது இப்போ தான் மக்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் யாருக்கும் இவ்வளோ தெளிவாக வந்து சொன்னதில்லை. மக்களும் கேட்குறதுக்கு ரெடியாக இல்லை. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு கிலோ வாட் எனர்ஜி என்ன, இத்தனை கிலோ வாட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, மந்த்லி உங்களுக்கு எவ்வளோ பேஸ்னால எவ்வளோ கரண்ட் வருதுங்கெல்லாம் எனக்கு முன்னாடி தெரிய தெரியாது. எனக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஃபோர் கிலோ வாட் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதே விஷயத்த அப்படியே நீங்கள் சோலாரில் கன்வெர்ட் பண்ணும்போது, ஆன் கிரிட்ல போடும்போது உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து ச குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கேரி ஓவர் பண்ணி, அதாவது நம்ம சோலார் மூலியமாக கவர்மெண்ட்டுக்கே உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னா அதுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் கிடைக்குங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்குது. இது வந்து யாருக்குமே தெரியாத ஒன்று. இது போக ரெஸ்கோன்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க எவ்வளவோ இடம் தரிசு நிலமாக கிடக்குது, எவ்வளவோ இடங்கள் இருக்குது. அவங்களுக்கு வந்து ரெஸ்கோ கம்பெனிலேருந்து நூறு கிலோ வாட்லலாம் கொடுக்காங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் நிறையா மக்களுக்கு ரீச் ஆகலை. இது மாதிரியான விஷயங்களை வந்து அட்டன் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். உங்களோட சேவை வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா இந்த விஷயங்களை வந்து நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போகணும். இன்னும் நிறைய பேருக்கு விழிப்புணர்வே இல்லை. சோலாரை பற்றின விழிப்புணர்வு வர வர தான் எல்லாருக்கும் சரியாக இருக்கும். Thank you.
நீங்கள் சார் இதில்
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் எனக்கு சொந்தமாக எந்த இடமும் இல்லை. என்னோட பில்டிங் கூட எனக்கு ரெண்டலில் இருக்கிறனால அதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. பட் நான் அதை ட்ரை பண்ணணும். ஏன்னா ஹவுஸ் ஓனர் எல்லார்ட்டையும் பேசும்போது அவங்க ஓகேன்னு அக்செப்ட் பண்ணாதான் நான் அதெல்லாம் பண்ண முடியும். பட் அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்னா நான் இதை கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா சோலார் மாதிரியான ஒரு ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் வந்து எதுலேயுமே இல்லை. இன்னைக்கு வந்து பெட்ரோலு, டீசல் இந்த மாதிரிலாம் கான்செப்ட் போய் இப்போ electric car, electric bike, electric நம்ம நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நம்ம நாடு இன்னும் வல்லரசு ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது.
ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப நன்றி.
Thank you.